ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு ஆபத்து செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார். இந்த நபர் வேண்டும் என்றே நாளைய தினம் உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு ஆபத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார். என் தங்க குழந்தையே, இவரை உன் வாழ்க்கைக்குள் வரவழைப்பதும் இல்லை, அப்படியே விட்டுவிடுவதும் இல்லை. உன் கைகளில்தான் இது இருக்கின்றது. யாரால் நமக்கு என்ன ஆபத்து வரப்போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அம்மா இந்த விஷயத்தை எல்லாம் எப்பொழுதுமே உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை எப்பொழுதுமே சரியாக கவனித்தும் கொண்டிருக்கின்றேன். ஒருவர் உனக்கு வாழ்க்கையை நன்மையை செய்ய நினைத்தாலும் தீமையை செய்ய நினைத்தாலும் எனக்கு நிச்சயமாக அது தெரியும். நான் இருந்து அதனை என்னவென்று அறிந்து உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அதனை சரி செய்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆனால் இந்த நபர் உன் வாழ்க்கையில் நாளைய தினம் வருவதற்கான முக்கிய காரணமே உன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்பதுதானே. உன்னை எப்படியாவது நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்திவிட வேண்டும் என்றுதானே. மற்றவர்கள் முன்னிலையில் உனக்கு அவமானத்தை தேடித்தர வேண்டும் என்றுதானே. அதனால்தான் உனக்கு நான் சொல்கின்றேன், இத்தனை நேரமும் இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு நடத்திய துன்பங்களிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே உனக்கு நான் நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன். நான் தெளிவாக எப்பொழுதுமே இப்போது வரை தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலுமே எப்பொழுதும் நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்று நினைத்திருந்தால் என்றோ விலகியிருப்பேன். ஆனால் அம்மா ஒரு பொழுதும் அப்படி செய்யவில்லை. உன் வாழ்க்கையின் மீது எனக்கு இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, ஒருவருக்கு உன்னை பிடிக்கவில்லை என்றால் எதையுமே காரணமாக்கி உன்னை விட்டு விலகி செல்ல முடியும். அதுவே ஒருவருக்கு உன்னை பிடிக்கின்றது என்றால் காரணமே இல்லாமல் உன்னோடு இருக்க முடியும். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம்.
அதனால் ஒருவர் உன்னை விட்டு விலகுகின்றார். ஆனால் காரணமே உனக்கு தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. என் குழந்தையே, எப்பொழுதுமே அவர்களை தாங்கி பிடித்து நீ இழுத்து நிறுத்தி வைக்காதே. ஏனென்றால் அவர்கள் வேண்டும் என்றுதானே இதை செய்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களிடத்திலிருந்து உன்னால் எப்படிப்பட்ட ஒரு அன்பினை எதிர்பார்க்க முடியும்? அப்படியே இவர்களிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கின்ற அன்பாகவே இருந்தாலும் அது எத்தனை நாட்கள் நிலைத்திருக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்நேரம் உன் அம்மா சொல்கின்ற விஷயம் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், பல அதிரடி திருப்பங்களை கொடுக்கும். என் குழந்தையே, நாம் நினைத்தது போல எல்லோருமே எப்பொழுதுமே ஒன்று போல யோசிப்பது கிடையாது. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கும். யார் யாருக்கு நல்லது செய்ய நினைப்பார்கள், யார் யாருக்கு கெடுதலை செய்ய நினைப்பார்கள் என்று ஒரு பொழுதும் தெரிந்து விடுவதில்லை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும், இனி எல்லா நிலையிலும் உனக்கான ஒவ்வொரு மனநிறைவான விஷயங்களையும் உனக்கு நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறக்கக்கூடாது. என் குழந்தையே, இந்த நேரம் எல்லாமுமே உனக்கு விளையாட்டாக இருக்கலாம். ஆனால் நாட்கள் செல்லும் பொழுது ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி சரியாக கற்றுக் கொடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, உன்னை தேடி இந்த அம்மா சொல்கின்ற விஷயம் எப்பொழுதுமே பொய்யாகி விடுமானால் என்ன ஒரு காரணத்திலும் அது உனக்கு பொய்யாகாது. நீ நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக மீட்டெடுத்து விட முடியும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும், நான் இருந்து உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்த முயற்சி செய்தாலும் அந்த விஷயத்தில் என் குழந்தை நீ எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டிருந்தாலே அதுவே போதும். நடப்பது எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுப்பதற்காகவும் என்பதனை தான் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை சந்தர்ப்பத்தையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் எப்பொழுதுமே உனக்கு அடுத்தவர்களை கேலியும் கிண்டலும் செய்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தால் உனக்கு உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமே உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதை உன்னால் சரியாகவே தெரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. ஆனால் இது போன்ற விஷயங்கள் எப்பொழுதுமே இந்த மனிதர்களுக்கிடையில் இருந்து கொண்டு ஏற்படுத்துகின்ற கஷ்டங்களையெல்லாம் என் பிள்ளை ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ அனுமதித்து விடாதே.
உனக்காக நான் கொடுப்பது என்னவென்று நீ உணர வேண்டும். உனக்காக நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாமுமே என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து தெரிந்து கொண்டு நடக்க வேண்டும். என் குழந்தையே, எதுவரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை பிரச்சனைகள் கொடுத்து வருகின்றது என்று நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரச்சனைகள் வாழ்க்கையில் வருகின்ற பொழுதெல்லாமுமே நாம் உடனடியாக ஏதேனும் ஒரு தவறான முடிவுகளை எடுத்து விடுகின்றோம். இந்த கஷ்டங்களை நமக்கு கொடுக்கின்றவர்களை எல்லாமுமே நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அப்படியே ஏற்றுக்கொண்டு அந்த துன்பத்தை மேலும் மேலும் வரவழைத்து கொண்டே இருக்கின்றோம். அப்படிப்பட்ட தவறான விஷயங்களை எப்பொழுதுமே யாருமே இங்கு புரிந்து செய்துவிடக்கூடாது. பூச்சிகள் அதிகமாக உன் இல்லத்தில் அதிகமாக இருந்தால் அதை எப்படி மருந்து தெளித்து வெளியே அனுப்பிவிடுவாயோ அது போலத்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இடர்களையும் நீ களைந்தெறிந்து தெரிந்து கொண்ட வேண்டும். எதுவெல்லாம் உனக்கு பிரச்சனைகளை கொடுப்பதாக தோன்றுகின்றதோ அதையெல்லாம் நீ எப்பொழுது உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்புகின்றாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் வரை, உனக்காக நான் பயணிக்கும் வரை எந்த நிலையிலுமே உனக்கு துன்பங்கள் வராமல் என்னால் தடுத்து நிறுத்த முடியும். உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகளே இல்லாமல் என்னால் உருவாக்கிட முடியும். அதே நேரத்தில் என் குழந்தையே, நீ எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் புரிந்து கொள்கின்றாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது என்று அர்த்தம். இந்த மனிதர்கள்தான் நினைத்ததை எளிதாக உன் வாழ்க்கையில் சாதித்து விட நினைக்கின்றார்கள் என்றால், எளிதாகவே உனக்கு ஒரு ஆபத்தை உருவாக்கிவிட நினைக்கின்றார்கள் என்றால், இதனை நீ என்னவென்று தெளிவாக தெரிந்திடத்தான் வேண்டும். என்ன நடக்கின்றது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, அம்மா ஒரு விஷயத்தை உனக்கு நான் இப்பொழுது சொல்கின்றேன். அம்மா ஒரு விஷயத்தை உனக்கு நடத்துகின்றேன் என்றால் வரப்போகின்ற எத்தனை பெரிய ஆபத்துகளாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை என்னால் காப்பாற்ற முடியும் என்பதனால்தானே அதனால் வருகின்ற ஆபத்துகளை உனக்கு நான் முன்கூட்டியே எடுத்து சொல்லிவிடுகின்றேன். என் தங்க குழந்தையே, இந்த ஆபத்திலிருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இவை எல்லாமுமே எல்லாவற்றையும் கடந்து நீ எதற்குமே கண்கலங்கி விடக்கூடாது. எல்லா விஷயங்களுக்கும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு விடக்கூடாது. நினைத்தது எல்லாமே நடக்கவில்லையே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் அவர்கள் எல்லாம் நமக்கு செய்தார்கள், எதையெல்லாம் நமக்கு செய்வித்தார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, எதிலுமே நம்மால் எளிதில் யூகித்து விட முடியாத பல பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். இதே நேரத்தில் என் குழந்தையே, நாளைய தினம் உனக்கு ஆபத்தினை ஏற்படுத்த நினைக்கக்கூடியவர்களினுடைய எண்ணம் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை துன்பங்களையும் களைந்து இனி உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நேர்மையையும் உன்னை காப்பாற்ற வேண்டும். இவர்கள் வேண்டும் என்று நான்கு பேருக்கு மத்தியில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும், வேதனைப்படுத்த வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றுமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.